வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர காலம் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் என்ன செய்யும்? அதுவும் குறிப்பாக பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். இந்த எண்பத்தி மூன்று நாட்கள். அதற்கப்புறம் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். சோ இந்த பயணத்துல இந்த வக்ர காலத்துல என்ன பலன் அப்படிங்கிறது டீட்டெயிலா இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு பார்க்கும் பொழுது, இந்த சனி பகவான் யார் விருச்சிக ராசி என்பர்களுக்கு அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் நான்குக்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன் தான் அந்த சனி பகவான். சோ அவர் போய் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துல போய் அமர்ந்து கொண்டு இப்ப வக்ர நிலையில் பிரயாணம் செய்ய போறார். அப்ப எப்படி இருக்க போகுது? வக்ரம் அப்படின்னா என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் கெடுதல் நடந்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப கெடுதலிருந்து விலக்கடிக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் அதிபதி, மூன்று அப்படின்னா என்ன? முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். எப்பவுமே சனிங்கிறது ஒரு மந்தன், மெதுவாக ஸ்லோவா செயல்படக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த சனி பகவான். இப்ப எப்படி வக்ரமாகும் போது என்ன, வேகமா செயல்பட போகிறார் அப்படின்னு அர்த்தம். சுறுசுறுப்புடன் செயல்பட போகிறதுன்னு அர்த்தம். அது மூன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்க முயற்சிகள் எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும்னு அர்த்தம். மந்தமா அப்படியே தேங்கி இருந்த விஷயங்கள் அல்லது மூன்று நான்கு மாதங்களுக்கு ஒரு கிடப்புல போட்டிருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் இப்ப எடுத்து செயல்படுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் வரப்போகிறது. அப்போ கடந்த சில மாதங்களாகவே தேங்கியிருந்த விஷயங்கள், செயல்படுத்த முடியாமல் இருந்த விஷயங்கள் இப்ப எடுத்து செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமைய பெறும். இந்த ஒப்பந்தங்கள்ல நடக்கவே இல்லை. மூன்றாம் இடம் ஒப்பந்தம், ஒரு ஒப்பந்தம் போடுறது பெண்டிங்காவே இருக்கு, போட்டே ஆகணும். இப்போ இந்த காலகட்டம் அது போடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒப்பந்தங்கள் கிடைக்கும். டிராவல் டிராவல் அலைச்சல் திருச்சலவே இருந்தது. டிராவல்னால அனுகூலம் இல்லை. இப்ப டிராவலால அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை. வியாபாரத்தில் மந்தமா இருந்தது, ஸ்லோவா இருந்தது, டல்லா இருந்தது, சரியா நடக்கல, சரியான லாபம் கிடைக்கல.
இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த வியாபாரம் சுறுசுறுப்படையும், புதிய யுக்திகள் கிடைக்கும், புதிய ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுப்பீங்க. அந்த வியாபாரத்தை எப்படி பெருக்குவது என்கின்ற தன்மைகள் எல்லாமே இப்போ விடை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ வியாபாரம் சிறப்படையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் மியூசிக் சம்பந்தப்பட்ட, பாட்டு சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் நிச்சயமாக அமையப்பெறும். இந்த நான்காம் அதிபதி தான் அதே சனிதான். அந்த சனி இப்போ வக்ரம் ஆயிட்டார். இப்போ நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க, நான்கு நான் வீடு கட்ட முடியலையே, வீடு கட்டி அப்படியே பாதியிலேயே நிற்கிதே, வீடு கட்டணுங்கிறது ஒரு ரெண்டு மூணு வருஷமா அந்த ஒரு எண்ணம் இருக்கு, ஆனால் செயல்படுத்த முடியல, ஆனால் செயல்படுத்த முடியல, இடம் இருக்கு, கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனால் கட்ட முடியல, ஏதோ ஒரு தடை இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கு, ஏன் இது நடக்கலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இப்போ இந்த காலகட்டத்தில் டக் டக்குன்னு நடக்கும். எதையெல்லாம் நிறுத்தி வைத்தீர்களோ அதெல்லாமே எடுத்து செய்வதற்கான ஒரு காலகட்டம். வீட்டை ஆல்டர் பண்ணுவீங்க, கட்டின வீட்டை புதுப்பிப்பீங்க, கட்டாம பாதில் நின்னது இப்போ லோன் கிடைக்கும், எடுத்து செய்வீங்க. ஸோ இப்படி அந்த அந்த சுகத்தில் தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சரியாகும். வாகனம் வாங்கியிருப்பீங்க, பழைய வாகனத்தை வாங்கி ஓட்டிகிட்டு இருப்பீங்க, புது வாகனம் வாங்கலான்னா அது ஒரு ரெண்டு வருஷமாக கிடப்பில் இருந்தது, சரி இதையே வச்சு ஓட்டுவோம், இப்படியே நினப்பில் இருந்து செஞ்சிட்டு இருந்தவங்க இப்போ இந்த வக்ர காலத்தில் அதை விற்று விட்டு புதிய வண்டியை வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர காலம் அமையும். அப்போ புதிய வீடு, புதிய இடம் வாங்குவதற்கும் புதிய வாகனம் வாங்குவதற்கும் உகந்த காலகட்டமாக அமையும். தாய் சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயத்துல ஒரு பகை இருந்தது, உறவுகளோட ஒரு பெரிய அந்யோன்யமே நமக்கு கிடைக்கல, உறவு சார்ந்த விஷயத்துல எப்பவுமே ஒரு தொந்தரவாக இருக்கு. இப்போ இந்த காலகட்டம் உறவுகள் புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ புரிந்து கொள்ளாதவர்கள் கூட, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தவங்க கூட ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் ஏதோ ஒரு இடத்துல மீட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அது இணைக்கக்கூடிய நிகழ்வுள்ள ஒரு காலமாக இந்த வக்ர காலம் அமையப்பெறும். சனி எங்கே இருக்கோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு தடைகளையும் ஒரு மந்தத்தையும் ஒரு பிரச்சனையை கொடுப்பாருங்கிறது தான் அமைப்பு. ஸோ அந்த வகையில் அஞ்சாம் இடத்தில் இருக்கும்போது பூர்வீக பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் சில தயக்கம் இருக்குது, பூர்வீக பிரச்சனைகள் ஏற்படுத்திட்டு இருக்கு, அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு இந்த வக்ர காலம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ பூர்வீக பிரச்சனைகள் தீர்ப்பதற்கும் குலதெய்வ அனுகிரகம், ஆலய வழிபாடு, ஆலய திருப்பணிகள் எடுத்து செய்வது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அஞ்சாம் இடம் என்பது பதவி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பதவியில தடை, பதவி வரணும், மறைமுக எதிரிகள், ஸோ இந்த மாதிரி தடை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப தடை நிவர்த்தியாகிவிட்டது. ஸோ இந்த காலகட்டங்களில் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. படிப்பில் மந்தமாக இருந்தவர்கள் எல்லாம் இப்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை. ஏன்னா அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தை அல்லவா? குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப நிவர்த்தியாக போகிறார். குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கு. எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஐம்பத்தஞ்சு நாள் சொன்னோம் பார்த்தீங்களா, குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் திடீரென்று குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். எப்போ நான்கு, அது குறிப்பாக சொல்லப்போனால் நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா அஞ்சாம் இடத்தில் அந்த சனி வக்ரமாகி அந்த குழந்தை பாக்கியம் தடை கொடுத்த விஷயங்கள் இப்ப தடை நீக்கி அந்த குருவி நட்சத்திரத்தில் இருக்கும்போது குருங்கிறது குழந்தை, குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் அமையும். சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக எங்க பார்க்கிறார் அப்படின்னா ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். திருமண தடை, திருமண டிலே, வரன் பார்த்துட்டே இருக்கிறோம், செட் ஆக மாட்டேங்குது. வரன் பார்த்துட்டோம், பட் ஏதாவது ஒரு குறை, கரெக்டாக சூட் ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒன்று கொடுத்து தடையை ஏற்படுத்திடுது, நடக்கவே மாட்டேங்குது. நானும் ரெண்டு வருஷமா மூணு வருஷமா இந்த திருமணத்துக்கான அந்த பொருத்தத்தை பார்த்துட்டே இருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு அந்த சனி பார்த்து அந்த ஏழாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது நல்லதாக மாறப்போகிறது. அந்த திருமண தடை விலகப் போகிறது. காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப் போகிறது அப்படின்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த வக்ர காலம் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, அந்த சுப விஷயங்களுக்கு தடை இல்லாத நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த சனியால உண்டாக்க போகிறது. அப்ப திருமணம் ஜாம் ஜாம் நடக்க போகுது, டக்கு டக்கு நடக்க போகிறது. அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறுது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்த முக்கியமான விஷயம் பதினோராம் இடத்தை பார்க்குது. பதினோராம் இடம் என்பது லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம். பதினொன்னை பார்த்து சனி கெடுத்துட்டு இருந்தது. இப்போ அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. சார், எப்போ நம்ம சந்தோஷம் அடைவோம்? ஒரு நமக்கு தேவை, வாழ்க்கைக்கு தேவையான பணம் வேணும், அந்த பொருளாதாரம், ஒரு நல்ல வேலை இருக்கிறது, கடன் இல்லாத தன்மையில் இருக்கிறது, புரியுதுங்களா? சந்தோஷமான உணர்வோடு இருக்கிறது, செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கொடுக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ இந்த வக்ர காலகட்டத்தில் அமையும். லாபங்கள் அமையும். செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் இந்த விருச்சிகத்துக்கு அமையும். ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. ரெண்டாம் இடம் என்பது குடும்பம். குடும்ப பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், பேச்சுவார்த்தை மூலம் சரி செய்யப்படும், தனத்தால் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். உங்க வாக்கு பிரச்சனை, உங்க பேச்சை கேட்காதவங்க கேட்கக்கூடிய அமைப்பு. ஸோ இப்படி எண்ணற்ற வகையில் நன்மை செய்யக்கூடிய ஒரு நல்ல டைம் உங்களுக்கு வந்தாச்சுன்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள், குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக. ஏன்னா இந்த சனி வக்ரமாயிட்டார். வக்ரமாகும் போது இயல்புக்கு மாறிய தன்மை, மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதியாக செயல்படக்கூடியதுனால உங்களுடைய புகழையும் கீர்த்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.